பெண்களுக்கு எதிராக சீமான் வந்து இருக்கிறாரு, அந்த விஜயலட்சுமி குறித்து அவர் பேசின பேச்செல்லாம் வந்து முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது மகளிர் மாநாடுன்னு ஒன்று நடத்துறாரு. அந்த மகளிர் மாநாட்டினுடைய நோக்கம் என்ன, என்ன பேச போறாரு?
இந்த மகளிர் மாநாடுங்கிறது இவர் அந்த போர்வைக்குள்ளே ஒளிஞ்சிக்கக்கூடிய ஒரு செயல். ரொம்ப அருவருக்க தகுந்த ஒரு மனிதர். ஒரு நிர்வாணமாக ஒருத்தர் ரோட்டில் ஓடினான்னா நாம் எல்லாரும் பார்ப்போம். எப்படி பார்ப்போம்னா அருவருப்பாக தான் பார்ப்போமே இந்த ஒழிய அவனை போய் கட்டி பிடிச்சிக்கிறதுக்கு பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி அருவருக்க தகுந்த ஒரு அரசியலை இன்றைக்கி பண்ணிட்டு இருக்கிறது சீமான். ஆனால் எட்டாம் தேதி இவர் அறிவிச்சிருக்கக்கூடிய மகளிர் மாநாட்டில் என்னன்னா, பெரியாரை பற்றி இவர் அன்றைக்கி வந்து பயங்கரமாக பேச போகிறாராம். திமுக தான் காமராஜரை கொச்சைப்படுத்துச்சு, திமுக தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கொச்சைப்படுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி, காமராஜருக்கு ஒரு குழந்தை இருக்குதுன்னு பரப்பி விட்டாங்க, முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு கீப்பு இருந்தது அப்படின்னு பரப்பி விட்டாங்க. அந்த மாதிரி தான் என்ன இப்படி பண்ணுறாங்க. அப்போ இவன் நோக்கம் இவன் டிசைன் பண்ணிட்டான் ஒட்டு மொத்தமாக. அப்போ காமராஜரை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாதிரிலாம் இவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி என்ன சொல்லிட்டாங்கன்னா இவர் ரேஞ்சை வந்து அங்கே திரும்பி வச்சுக்கிறது. ஜெயலலிதா அம்மாவுக்கு கொடுத்தது வந்து சட்பிரிவு வந்து விடுதலை புலிகளால் ஆபத்து இருக்குது. எங்கள் தலைவருக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா சாதி இந்துக்களால், சாதி வெறியர்களால், மத வெறியர்களால் இந்த பாதுகாப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுத்துக்கும். அப்போ ஒய் பிரிவு அப்படின்றத விஜய்க்கு வந்து ஏன் கொடுத்தாங்கன்றதுக்கு அவங்க இன்னும் விளக்கவே இல்லை. எங்கள் கட்சி தோழர் வன்னியரசு சொல்லும்போது இந்த குற்றச்சாட்டை சொன்னார். இது இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கவே இல்லை. ஒன்று, இன்னைக்கு காலையில் வந்த அந்த கட்சியினுடைய இந்த பொறுப்பாளர்கள் aadhav arjuna iftar நோன்பு போயிட்டு ஆய்வு பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி வருது. இப்தார் நோன்பு யார் பண்ணுவா? இஸ்லாமியர்கள். இத்தனை ஆண்டு காலமாக எல்லா தலைவர்களுமே இப்தார் நோன்புல போயிட்டு கலந்துக்குவாங்க. அது அவ்வளோ அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கும். நாங்கள்லாம் வந்து அதில் பயணிச்சிருக்கிறோம் தொடர்ச்சியாக. அதை போயிட்டு இவர் ஆய்வு பண்ண போகிறாருன்னா என்ன அர்த்தம்? இஸ்லாமியர்களால் விஜய்க்கு இது இருக்குது, ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துதா இல்லையா? அப்படி இல்லைன்னா இவர் ஆய்வு பண்ணுறதுக்கு என்னத்துக்கு போகணும்? அது அவங்க தானே செய்ய போகிறாங்க, இஸ்லாமியர்கள் தானே செய்ய போகிறாங்க, வேற யாரோ இந்துவோ மற்றது யாருமே செய்ய போகிறது இல்லையா? அந்த உணவு சமைக்கிறதுலேருந்து வைக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் செய்வாங்க. அப்போ அதை போய் ஆய்வு பண்ண போகிறாங்கன்னா அதில் என்ன ஸ்லோ பாய்சன் கலந்துட்டு இருப்பாங்களா, இல்லை வேறு ஏதாவது பாய்சன் கலந்துருப்பாங்களா? இந்த மாதிரியான விஷயங்களை போயிட்டு ஆய்வு பண்ணுறது இவரே எடுத்து வீடியோ போடுறாங்களே. அப்போ வன்னியரசு சொன்னது வந்து உண்மையாகுதா? அப்போ இவங்க என்ன மாதிரியான டிக்ளரேஷன் கொடுத்து இந்த பாதுகாப்பு கேட்டாங்க, இதை அது வெளியிடுங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் neela chandrakumar அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தொடர்.
சீமான் அவர்கள் இப்போ ஒரு பத்து நாட்காகவே ப்ரெஸ்ஸில் மீடியாவில் வந்து ஒரு முகமாக காட்டப்பட்டவர். காவல் நிலையம் போகிறாரு, அதுக்காகவே தம்பிகளை கூட்டி ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை வந்து காமிச்சார். இப்போ என்னன்னா பெண்களுக்கு எதிராக சீமான் வந்து இருக்கிறாரு, அந்த விஜயலட்சுமி குறித்து அவர் பேசின பேச்செல்லாம் வந்து முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது மகளிர் மாநாடுன்னு ஒன்று நடத்துறாரு. அந்த மகளிர் மாநாட்டினுடைய நோக்கம் என்ன, என்ன பேச போறாரு அதில்?
தொடர், இது விஜயலட்சுமி வெஸ் சீமான் அப்படிங்கிற இஷ்யூ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் நடந்தது. வழக்கு போட்டது யார்? அதிமுக. இந்த அம்மையார் போட்டாங்க. வழக்கை போட்டுட்டு அப்படியே வச்சுட்டு சீமான அன்னிலிருந்து அதிமுகனுடைய கொள்கை பரப்பு செயலராக அவங்க பிளாக்மெயில் பண்ணிக்கிறாங்க. இது ஊர் உலகத்துக்கே தெரியும்.
இலை மலர்ந்தால் ஈழ மலர்ன்ற வார்த்தை விஜயலட்சுமி வழக்குக்காக தான் வந்தது. அதோட பத்து வருஷமாக அவங்க அந்த வழக்கை தொட்டுக்கல. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குது விஜயலட்சுமி. அப்போவும் திமுக அரசு வந்து இதை வந்து பெருசாக அலட்டிக்கல. ஒன்றும் சொல்லப்போனால் நம்ம திமுகவையும் சேர்த்து தான் நம்ம இதில் திட்டணும். ஏன்னா நாலு வருஷமாக என்ன பண்ணியிருந்தீங்க, அந்த வழக்கை நீங்கள் அப்பயே விசாரிச்சிருந்தீங்கன்னா இந்த நேரத்துக்கு வந்து ஜெயிலில் இருந்திருப்பான், இவ்வளோ பேச்சுக்கு இடம் கிடையாது. ஆனால் இவர் போட்ட வழக்கு ஹைகோர்ட்டில் இவர் தானே போகிறாரு வழக்கை எனக்கு டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா பழியும் தூக்கி திமுக மேலே, எல்லா பழியும் தூக்கி திமுக எல்லாமே இதே மாதிரி. இது பி பிஜேபி என்ன பண்ணுறாங்களோ அதே தான் சீமான். உன் மேலே வழக்கு போட்டது அண்ணா திமுக, அடுத்தது நீ வழக்குக்கு போனது நீ, திரும்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்கே போய் கெஞ்சி அங்கே ஒரு அஃபிடேவிட் தாக்கல் பண்ணது நீ, எல்லாமே உன் தரப்பு தான். இதில் விஜயலட்சுமியையும் நம்ம வந்து ரொம்ப யோக்கியம் அப்படின்றதும் நம்ம சொல்ல முடியாது. என்ன காரணம்னா அந்த அம்மா இவ்வளோ நாளாக வந்து போராடின்னு ஒரு உரிமையை பெற்றே ஆகணும், அவனுக்கு தண்டனை பெற்று தரணுன்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு யூடியூபர்கிட்டையும் இந்த அம்மா பேசியிருக்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்த உடனே அப்படி பெல்ட் அடிக்குது. என்கிட்ட காசு இல்லை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் கூட எனக்கு நீதி கிடைக்காதுன்ற ஒரு மோசமான ஒரு வார்த்தையை பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக ஒரு கே இதுவாக பேட் ஒப்பீனியனாக கொடுக்குது அந்த அம்மா. அது மோசமான ஒரு செயல். எல்லா பெண்களும் இந்த மாதிரி மனசில் நினச்சிட்டா என்ன ஆகும்? இந்த அம்மா தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு ஏற்பட்ட செட்டில்மெண்ட்டோ அல்லது அவங்க மாமாவை விட்டு கொடுத்துட்டு போதோ அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் பழி எப்படி போடுதுன்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் நீதி கிடைக்காது. எவ்வளோ மோசமான வார்த்தை அது.
அதான் எனக்காக வாதாட அங்கே யாருமே போகல, அங்கே வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக வழக்கறிஞர்கள் போயிட்டு இதை குவாஷ் பண்ணக்கூடாதுன்னு கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க.
தோழர், இன்னைக்கு எல்லா நீதிமன்றங்கள்லையுமே இலவச வழக்கறிஞர்களே இருக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு அது கூட தெரியாதா? அதுக்கு என்ன காசு வேணுமா? இவங்க எழுதி கொடுக்கறத அங்கே தாக்கல் பண்ணுறதுக்கு ஒரு நபர் இடைத்தரகர் தான் வக்கீல் அப்படின்றவங்களே. ஆனால் விஷயம் அது இல்லை. பாலியல் தொழிலாளின்னு சீமான் சொன்னதும் அப்போ ஏற்பட்ட ஆவேசம் வேற. அப்புறம் மறுபடியும் இவங்களுக்குள்ள என்ன டீலிங் முடிஞ்சதோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட். இதெல்லாம் மறைச்சிக்கிறதுக்கு தான் இவர் இப்போ வந்து மகளிர் மாநாடு. இந்த மகளிர் மாநாடுங்கிறது இவர் அந்த போர்வைக்குள்ளே ஒளிஞ்சிக்கக்கூடிய ஒரு செயல். ரொம்ப அருவருக்க தகுந்த ஒரு மனிதர். ஒரு நிர்வாணமாக ஒருத்தர் ரோட்டில் ஓடினான்னா நாம் எல்லாரும் பார்ப்போம். எப்படி பார்ப்போம்னா அருவருப்பாக தான் பார்ப்போமே இந்த ஒழிய அவனை போய் கட்டி பிடிச்சிக்கிறதுக்கு பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி அருவருக்க தகுந்த ஒரு அரசியலை இன்றைக்கி பண்ணிட்டு இருக்கிறது சீமான், அண்ணாமலை, இந்த மாதிரியான குரூப் தான். இது தமிழ்நாட்டுக்கு வந்து கேடு. திமுகலாம் எத்தேருந்து எந்த யார் யாரை எதிர்ச்சிலாம் அரசியல் பார்த்துது, ராஜாஜியிலேருந்து ம் அதுதான் ஒரு நேர்மையாக ஒரு கருத்தியல் ரீதியாக வரக்கூடியது. இன்றைக்கி அம்மனமாக ஓடக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு இன்றைக்கி அரசியல் பண்ணுறதா இருக்குது. ஆனால் எட்டாம் தேதி இவர் அறிவிச்சிருக்கக்கூடிய மகளிர் மாநாட்டில் என்னன்னா, பெரியாரை பற்றி ஒரு அன்னைக்கு வந்து பயங்கரமாக பேச போகிறாராம். பெரியார் ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார், ஈவே ராமசாமி ஆகிய நான் அப்படின்ற ஒரு புத்தகம் அவரே எழுதியிருப்பார். அவர் சிறு வயதில் எந்த விடுதிக்கு எந்த விபச்சாரிக்கிட்ட போனான்னு கூட அவர் எழுதியிருப்பார். காந்திஜி எப்படி சத்திய சோதனையில் தான் அம்மா நோய்வாய்ப்பட்டு அந்த ரூமில் இருக்கும்போது இந்த ரூமில் தான் மனைவி கூட உடலுறவு கொண்டதை எழுதுனாங்களோ அந்த மாதிரி இவர் எழுதியிருப்பார். இவர் என்னவோ புதுசாக எல்லாருக்கிட்டையும் சொல்கிற மாதிரி இவர் வராரு. நோக்கம் அது கிடையாது. இவருடைய தவறுகளை மறைச்சிக்கிறதுக்கு, மடம் மாற்றிக்கிறதுக்கு பெரியார் இழுத்து பேசுறது. அதோடு சேர்த்து இந்த மாநாட்டில் இன்னும் ரெண்டு மூணு விஷயத்தையும் சேர்ப்பாருன்றது என்னோட யூகம். அதாவது திமுக தான் காமராஜரை கொச்சைப்படுத்துச்சு, திமுக தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கொச்சைப்படுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி. காமராஜருக்கு ஒரு குழந்தை இருக்குதுன்னு பரப்பி விட்டாங்க, முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு கீப்பு இருந்தது அப்படின்னு பரப்பி விட்டாங்க. அந்த மாதிரி தான் என்ன இப்படி பண்ணுறாங்க. இதுதான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வீரப்ப மகள்கிட்ட சொன்னதாக அந்தம்மா சொல்லுது வெளியில். அப்போ இவன் நோக்கம் இவன் டிசைன் பண்ணிட்டான் ஒட்டு மொத்தமாக. அப்போ காமராஜரை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாதிரிலாம் இவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி என்ன சொல்லிட்டாங்கன்னா இவரோட ரேஞ்சை வந்து அங்கே திரும்பி வச்சுக்கிறது. இவ்வளோ அருவெருப்பான ஒருத்தன் காமராஜர் கூடயும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூடயும் பெரியாரை எதிர்த்து இவங்க பேசக்கூடிய இந்த மாதிரி விஷயம். புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியாரை எங்களுக்கு அடையாளம் காமிச்சிருக்கிறார். தென்னிந்தியாவில் என்ன மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுமே இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபடக்கூடிய நெஞ்சுரம் மிக்கவர்கள் அப்படின்னு தந்தை பெரியார் சொன்னதை கோட் பண்ணி புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் எங்களுக்கு அடையாளம் காமிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி போகிற வர கழிச்சாட இந்த நாயெல்லாம் வந்து பெரியாரை பற்றி சொல்லி இங்கே ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
இல்லை, seeman வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இடும்பாவனம் கார்த்தி இந்த பெண்கள் ரீதியாக ஒரு இஷ்யூவில் இருக்கும்போது மேடையில் ஈரோடு எலெக்ஷன் தான் நினைக்கிறேன், அதில் என்ன பேசுகிறாருன்னா, இதுமாரி ஒரு பொம்பளை வந்து உன்னை வீழ்த்து, பொம்பளையை வச்சு உன்னை வீழ்த்தணும்னு நினச்சாங்கன்னா நீ வந்து பயப்படாதடா, அண்ணனை வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கோ. என்னை வந்து ஒரு பொம்பளை அமைச்சு வீழ்த்தணும்னு பார்த்தாங்க, தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாம் என்னை வந்து புலி ஆதரவாளன், இவன் வந்து ஒரு டெரரிஸ்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பெண்களுக்கு மத்தியில் நான் ஒரு ரொமான்டிக் ஹீரோவாக நிற்கிறதுக்கு அந்த பிரச்சனை தான் காரணமாச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு.
தோழர், இதெல்லாம் ஈயத்தை காய்ச்சி என் காதில் ஊற்றுற மாதிரி இருக்குது ரொம்ப. அதாவது புகழ்தல், அரவணைத்தல், அழித்தொழித்தல், இது வந்து பிராமணியத்தினுடைய செயல். அம்பேத்கர் நம்மளுக்கு விளக்குறார். அந்த மாதிரி ஒருத்தர் மேலே திருட்டு பழி சுமத்துறது, அடுத்தது பெண் பித்தனா அவனை காமிக்கிறது, இதுவும் வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயமா ஒருத்தர் மேலே சுமத்துறது. இது வந்து பழி சுமத்துறது வேற, நீ ஈடுபட்டவன், நீ குற்ற செயலை செஞ்சவன், நீ கிரிமினல், நீ ஏமாத்துக்காரன், இதெல்லாம் நீ பண்ணி இருக்கிற, அந்த குற்றமும் இதுவும் ஒன்றாயிடுமா?
இல்லை, நான் வந்து வயசுக்கு வந்த பொண்ணை தூக்கின்னு போயிட்டு சோளக்காட்டிலையா பண்ணேன் அப்படின்னு கேட்குறாரு.
அதை கே சொல்லும்போது பக்கத்தில் இருந்த அந்த பெண்கள் அந்த கட்சியினுடைய பெண்கள் அந்த முகத்தில் கொஞ்சம் கூட ஒரே ஒரு கூச்சமே இல்லாமல் நின்றுந்தாங்க. எனக்கு அதுதான் பெரிய,
மகளிர் மாநாட்டில் அவங்க தானே ஸ்டேஜில் உட்காந்துருக்க போகிறாங்க.
அதுதான் இப்போ இதெல்லாம் நாம் சொன்னோம்னா இது ஒரு குற்றமாயிடுமோன்றதுக்காக உண்மையில் ரொம்ப அருவருக்க தகுந்த ஒரு விஷயமா இருக்குது தோழர்.
இல்லை, அப்போ
வீரப்பெல்லாம் நம்ம போலீஸ்க்கு அகெயின்ஸ்ட்டு அவர் தீவிர இதெல்லாம் இருந்தால் கூட ஒரு தனி மனித ஒழுக்கத்தில் வீரப்பனை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. அவருடைய மனைவி அந்த அம்மாவனுடைய காதலை பற்றி அவ்வளோ தூரம் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அவங்க மகள் எதுக்கு அழுதுச்சு பற்றி அன்னைக்கு? ஒரு பாலியல் குற்றவாளிக்கு, அதுவும் ஒரு பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டு ஒரு பெண் மேலே குற்றம் சுமத்தன ஒரு குற்றவாளிக்கு இந்த பொண்ணு அழுதுன்னு பேசுது.
எங்கள் அப்பாவுடைய கொலையும் இதுவும் வந்து வேற வேற இல்லை, அது வந்து அரசியல் கொலைனா இதுவும் அரசியல் கொலை தான். எங்கள் அண்ணனை வந்து எங்கள் சித்தப்பாவை வந்து அரசியல் கொலை பண்ணுறாங்க.
இன்னும் அதிகபட்சம் ஒரு ஆறு மாதம் அந்த அம்மா அந்த கட்சியில் தாங்குமான்னு தெரில. அடுத்தது மசுறு பிசுறுன்ற மாதிரி அந்த அம்மாவுக்கு அந்த வார்த்தை வந்துடும். வேணாம், அதாவது சீமானை பற்றி தான் சொல்கிறோமே, ஒரு அருவருக்கு தகுந்த ஒரு அரசியலை இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியில் பரப்பின்னு இருக்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு மூணு சதவீதம் ஓட்டை கூட வாங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முழுக்க முழுக்க வாய்ப்பு கிடையாது. அதோடு அவரோட ஆட்டம் மொத்தமாக முடிஞ்சிடும். திமுக அரசு உண்மையிலேயே இந்த நேரத்துக்கு வந்து தளபதின்றதுனால இவர் தப்பிச்சுன்னு இருக்கிறாரு. கலைஞரோ வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னா தூக்கி நேரத்துக்கு எப்பயோ புழலில் போட்டுட்டு முடிச்சுட்டு இருப்பாங்க. சூழ்நிலை மேலே பிஜேபி இருக்குது, அதனால இவர் ஓடின்னு இருக்குது. இதே மேலே காங்கிரஸ் இருந்திருந்ததுன்னா இந்த பேச்சு கூட வந்திருக்காது. அரசியல் சூழல் காலம் நேரம் சரியாக இருக்கிறதுனால சீமானுடைய பொய்யும் புரட்டும் அப்படியே ஓடின்னு இருக்குதே தவிர, இது காலமும் காட்சியும் மாறும்போது சீமான் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படுவார்.
இப்போ விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததுமே அது ஒரு பேசு பொருளாமாச்சு. பாருங்க, நாங்கள் பிஜேபியினுடைய பி டீம்னு சொன்னோம், அவங்க பாதுகாப்பு தராங்க அப்படின்ற விஷயத்த பேசியிருந்தோம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்தும் வன்னியரசு அவர்களும் ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாரு. இவங்க ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்டதே வந்து இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்கள் ரீதியாக வந்து விஜய்க்கு வந்து எங்கள் தலைவருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, முஸ்லீம்கள் வந்து எங்கள் தலைவருக்கு விரோதமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பாதுகாப்பு வாங்கினார்ன்ற குற்றச்சாட்டை வந்து வச்சார்.
தொடர் பொதுவாகவே ஒரு பாதுகாப்பு யாருக்கு கொடுப்பாங்க? ஒரு கன்மேனோ ஒரு போலீஸோ எக்ஸோ ஜட்டு. இப்போ இப்போ ஜெயலலிதா அம்மாவுக்கு கொடுத்தது வந்து ஜட் பிரிவு வந்து விடுதலை புலிகளால் ஆபத்து இருக்குது. இப்போ எங்கள் தலைவருக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா சாதி இந்துக்களால், சாதி வெறியர்களால், மத வெறியர்களால் இந்த பாதுகாப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுத்துக்கும். அப்போ ஒய் பிரிவு அப்படின்றத விஜய்க்கு வந்து ஏன் கொடுத்தாங்கன்றதுக்கு அவங்க இன்னும் விளக்கவே இல்லை. எங்கள் கட்சி தோழர் வன்னியரசு சொல்லும்போது இந்த குற்றச்சாட்டை சொன்னார், இது இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கவே இல்லை ஒன்று. ஆனால் அவங்களோட செயல் இன்னைக்கு இன்னைக்கு காலையில் வந்த நியூஸ், அந்த கட்சியினுடைய இது பொறுப்பில் இருக்கிற ஆதவ் அர்ஜுன் இப்தார் நோன்பை போயிட்டு ஆய்வு பண்ணுறார் அப்படின்ற மாதிரி வருது. இப்தார் நோன்பு யார் பண்ணுவா? இஸ்லாமியர்கள். இத்தனை ஆண்டு காலமாக எல்லா தலைவர்களுமே இப்தார் நோன்பில் போயிட்டு கலந்துக்குவாங்க. அது அவ்வளோ அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கும். நாங்கள்லாம் வந்து அதில் பயணிச்சிருக்கிறோம் தொடர்ச்சியாக. அந்த உணவு எப்படி இருக்கும், அதனுடைய ஆறு ஏழு சைடிஷ் எல்லாம் வச்சு ஒரு மாதிரி டீசெண்டாக அவ்வளோ டிக்னிட்டியோடு இருக்கும். அதை போயிட்டு இவர் ஆய்வு பண்ண போகிறாருன்னா என்ன அர்த்தம்? இஸ்லாமியர்களால் விஜய்க்கு இது இருக்குது, ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துதா இல்லையா? அப்படி இல்லைன்னா இவர் ஆய்வு பண்ணுறதுக்கு என்னத்துக்கு போகணும்? அது அவங்க தானே செய்ய போகிறாங்க, இஸ்லாமியர்கள் தானே செய்ய போகிறாங்க, வேறு யாரோ இந்துவோ மற்றது யாருமே செய்ய போகிறது இல்லையா? அந்த உணவு சமைக்கிறதுலேருந்து வைக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் செய்வாங்க. அப்போ அதை போய் ஆய்வு பண்ண போகிறாங்கன்னா அதில் என்ன ஸ்லோ பாய்சன் கலந்துட்டுருப்பாங்களா, இல்லை வேறு ஏதாவது பாய்சன் கலந்துருப்பாங்களா? இந்த மாதிரியான விஷயங்களை போயிட்டு ஆய்வு பண்ணுறதை இவரே எடுத்து வீடியோ போடுறாங்களே டிவி நியூஸ் இன்னைக்கு.
இல்லை, ஒரு பெரிய ஸ்டார் ஒருத்தர் வராருன்னா அங்கே பாதுகாப்பு சூழல் அதுக்காக கூட போயிருக்கலாம்ல.
இப்தார் நோன்பு, அதாவது திடீர்னு ஒரு இடத்துக்கு போய் நிற்கும் போதோ இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு போகும்போதோ அப்படி நடக்கும். இப்தார் நோன்பு அப்படிங்கிறது ஒரு கண்ணியமான முறையில் அதனுடைய டைமிங்லேருந்து இருக்குது. சாயங்காலத்தில் ஆறு பதினெட்டு, ஆறு பத்தொம்போது இப்படி வரும் ஒவ்வொரு மாலையிலும். அந்த டைமெல்லாம் ஏற்கனவே குறித்து வச்சதில் போய் என்ன ஆய்வு பண்ண போகிறீங்க? அப்போ வன்னியரசு சொன்னது வந்து உண்மையாகுதா? அப்போ இவங்க என்ன மாதிரியான டிக்ளரேஷன் கொடுத்து இந்த பாதுகாப்பு கேட்டாங்க, அதாவது வெளியிடுங்க. இஸ்லாமிய வெறுப்பு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பாஜகவினுடைய சீமானுடைய அடுத்த சீடராக இன்றைக்கி விஜய் வந்து நிற்கிறார்.
இல்லை, எல்லா கட்சியினரும் பண்ணும்போது அந்த கொஷின் எழும்பல, இவர் பண்ணும்போது மட்டும் அந்த கொஷின் எழும்புது.
இவங்க பண்ணுறது தான் தொடர் அப்படி இருக்குது. உண்மையிலேயே ஆஆஇக்கு கூட அவருக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில அரசியலில். நேற்று பாருங்கள், அந்த நம்ம அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு.
அனைத்து கட்சி
நாற்பது எம்பி இருந்து மட்டும் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? எவ்வளோ ஒரு யார் பேசுவோம் அந்த மாதிரி வார்த்தை. இன்றைக்கி திமுக கவர்மெண்ட்டு, நாளைக்கு வேறு கவர்மெண்ட் வரும். ஆனால் எம்பிங்கிறது நம்மளோட சொத்து இல்லை, தமிழ் மக்களுடைய சொத்து தானே அது. அந்த சொத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த அரசியல் தெரியாமல் ஆட்சியாளராக இருக்கக்கூடிய அரசுகளை வந்து நீ திட்டின்னு இருக்கிறன்னா எப்பேற்பட்ட ஒரு தற்குறித்தனமான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாரு.
anaithu katchi kootam இப்போ தொகுதி மறுவரைவு அந்த இஷ்யூவில் வந்து இந்தியாவிலேயே முதல் இஷ்யூவாக எடுத்துகிட்டு போகிறது வந்து தமிழ்நாடாக இருக்குது. அது அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி பல்வேறு விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி தீர்மானங்களை வந்து நிறைவேற்றியிருக்காங்க. ஆனால் இதில் பாஜக போல அப்படின்றது ஏன்றது நமக்கு தெரியும். என்னென்னா அவங்களுடைய அவங்களுக்கு எதிர்த்து தான் நம்ம தீர்மானம் போட போட போகிறோன்றதுனால அவங்க போல. seeman ஏன் போல அப்படின்ற கேள்விகள் வந்து எழும்பிட்டு இருக்கு. ஏற்கனவே சீமானுக்கு வந்து பாஜக உதவி செஞ்சுட்டு இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகளையும் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். எப்படி பாக்குறீங்க, ஏன் போல இந்த விஷயம்?
பாஜகவை எதிர்த்து நேற்று தீர்மானம் நடத்தலை, ஒன்றிய அரசை எதிர்த்து தான் நம்ம பண்ணுறோம். பாஜகவினுடைய சூழ்ச்சி அப்படிங்கிறத விட ஆர்எஸ்எஸ்னுடைய சூழ்ச்சிக்கு எதிராக தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி இருக்கக்கூடிய ஒரு சூழலை நேற்றைய தினத்தில் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் வந்து ஒரு மிக அருமையான ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார். அதுக்காக அவருக்கு நம்ம நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லணும். ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒன்று சேர்த்து அது ஒரு குழுவாக போட்டு வட மாநிலங்களுக்கு கூட ஒரு செய்தியாக சொல்லக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு குழுவை அமைக்கிறாங்க. அதுக்காக நன்றி. ஆனால் இதில் நேற்று பாஜக, நாம் தமிழர் கட்சி இவங்க மட்டும் பங்கேற்கலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது ரெண்டும் பிரித்து பார்க்க தேவையில்லை, ஒன்று தான். சித்தாந்த அடிப்படையில் டீம் பார்ட்னரு எல்லாருமே வந்து இவங்க ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டினுடைய இழுக்கு, தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறவங்க அப்படின்னா இந்த ரெண்டு பேரும் நம்ம அப்படியே இன்னைக்கு அடையாளமாக அவங்களே தாம் வெளிப்படுத்திக்கினாங்க. ஆ
இல்லை, இவங்க இந்து தேசியம் பேசுகிறாங்க, இவங்க தமிழ் தேசியம் பேசுகிறாங்க. தமிழ் தேசியம் இந்து தேசியத்துக்கு எதிரானது தானே, அது எப்படி நீங்கள் ஒட்டுமொத்தமாக அப்படி சொல்ல முடியும்?
அது இல்லை, அது இல்லை. இவங்க பேசுகிற தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இந்து தேசியம்தான். அவங்க முன் நம்ம முன்னோர்கள் பேசின தமிழ் தேசியம், அயோத்திதாச பண்டிதர் பேசின தமிழ் தேசியம்லாம் வந்து அறிவுபூர்வமானது, ஞான மரபினருக்கு உண்டானது, எல்லா விஷயங்களும் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட முன்னெடுத்தாங்க. இவங்க பேசுகிற தமிழ் தேசியம்ன்றது சாதிய தமிழ் தேசியம், மதம் சார்ந்த தமிழ் தேசியம். நல்லா சிமிலராக பாருங்கள். இஸ்லாமிய வெறுப்பு பாஜக, சீமான் இஸ்லாமிய வெறுப்பு, இப்போ கிட்டத்தட்ட தாவேக்காவும் இஸ்லாமிய வெறுப்பு, இப்படின்ற அடிப்படையில் எல்லாம் ஒன்று சேருவாங்க. ஆனால் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுக்கு உண்டான மிகப்பெரிய ஆபத்தை இவங்க எல்லாருமே வந்து முன்னெடுப்பாங்க. அதை இன்னைக்கு தடுத்து இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே இன்னைக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சுருக்கிறோம்.
இப்போ அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன கோரிக்கைகளை வச்சாங்க, என்ன பேசினாங்க அதில்?
எண்ணிக்கை அடிப்படையிலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படிங்கிறதோட சேர்த்து எல்லை வரையறையையும் தலைவர் எழுச்சி தலைவர் வந்து சொல்லியிருக்கிறார். எல்லாருமே எண்ணிக்கை அடிப்படையிலான எம்பி தான் சொல்கிறோம். உதாரணத்துக்கு பதினஞ்சு லட்சம் மக்களை ஓட்டு போட்டு ஒரு எம்பி தேர்ந்தெடுக்கிறாங்க, ஒரு பாராளுமன்றத்துக்கு பதினஞ்சு லட்சம் பேர் வச்சுக்கலாம். இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்து இருபத்தஞ்சி லட்சம் பேர் இருப்பான் ஒரு தோராய கணக்கில். ஆனால் எல்லை வரையறையும் முக்கியன்றார். வெறும் மக்கள் கணக்கெடுப்பு மட்டும் எம்பி முக்கியம் இல்லை, எல்லை வரையறை, அதாவது ஒரு பாராளுமன்ற தொகுதியில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதை வந்து எல்லையில் வந்து பிரிப்பாங்க. பிரிச்சுட்டு அவங்கள வந்து ஒரு வீக்கர் காமிக்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு சதவீதம் இஸ்லாமியர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு ஏழு எட்டாக குறைச்சிருவாங்க, அவங்கள தூக்கி அந்த தொகுதியில் சேர்த்துருவாங்க. இது காலகாலமாக பட்டியலின மக்களான எங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயம். ஒரு தனி தொகுதி இருக்கும், இந்த தனி தொகுதியில் ஒரு முப்பத்தஞ்சு சதவீத தலித் மக்கள் வந்து ஒன்றா இருந்தால் அங்கே வந்து டிசைடிங் அத்தாரிட்டி தலித்தாக இருப்பான். ஆனால் அந்த தொகுதியை சின்ன பின்னமாக பிரித்து இங்கே இருக்க நாலு ஊர் அதில் சேர்த்துருவான், இதில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு ஊரை தூக்கி இன்னொரு தொகுதியில் சேர்த்துருவான், ஜனல் தொகுதியில். அப்போ அது எல்லை வரையறைன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்றதை நேற்று நடந்த கூட்டத்தில் ரொம்ப நுட்பமாக எழுச்சி தலைவர் தான் வந்து எல்லை வரையறை அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.
இப்போ தமிழிசை அவர்கள் ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, எதுக்காக, என்ன பண்ண போகிறாங்க அதை பண்ணி?
அதுதான் சொல்கிறோமே, ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக மாதிரி இந்தியாவில் மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக காரங்க கூட கிடையாது. கர்நாடகாலையும் பாஜக இருக்குது, ஆட்சி அமைச்சிருக்கிறான். ஆனால் இந்த இப்போ வரக்கூடிய பாராளுமன்ற மறுசீராய்வுக்கு அவன் எதிர்ப்பு தெரிவிக்கிறான். ஆந்திரா தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய பாஜகக்காரங்க கூட எதிர்ப்பு தெரிவிக்கிறான். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நன்றி கெட்டவனுங்க ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட போகுதுன்னு தெரிஞ்சும் இவங்க சுயநலத்துக்காக திசை திருப்பி மடம் மாற்றி இவங்க லாபம் அடையிறதுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கக்கூடிய எட்டப்பர்களாக தான் இன்றைக்கி மாறி இருக்கிறாங்க.
இப்போ கட்சியை முதன்மைப்படுத்தாம தன்னுடைய மாநில உரிமையை பாதுகாப்பதில் எல்லா பாஜகவினருமே முனைப்பாக செயல்படுறாங்க. ஆனால் இங்கே மட்டும் அப்படி இல்லைன்றீங்க.
இங்கே மட்டும் அப்படி இருக்கிறாங்க.
இல்லை, அதுக்கு வந்து ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கனால இப்போ தலைவர் வந்து அடுத்த தலைவர் யாருன்ற கொஸ்டின் வந்து பாஜகவில் எழுந்திருக்கு. இப்போ எச் ராஜா திருப்பரங்குன்ற இஷ்யூ எடுத்துகிட்டு போறாரு, அண்ணாமலை என்ன பேசுறாருன்னு தெரியும். இப்போ தமிழிசையும் தனக்கான ஸ்கோப் இருக்குதுன்றத நிரூபிக்கணும்ல, அதுக்காக பண்ணுறான்னு கூட எடுத்துக்கலாமா?
நேற்று நடந்த இந்த கூட்டத்தில் அதிமுக பங்கேற்குது, தவெக உட்பட எல்லாரும் பங்கேற்கிறாங்க. இந்த கட்சிகளுக்குள்ளே இல்லாத முரண்பாடா திமுக அதிமுக எதிரியும் புதிரியும் மாதிரி இருக்கக்கூடிய இத்தனை ஆண்டு காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இவங்க எதுலேயுமே கணக்கில் இல்லாதவங்க, இவங்களுக்குள்ளேயே இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட அண்ணாமலை எப்போ தலைவரானாரோ பாஜக இருக்கக்கூடிய எல்லாரையும் முஷ்டார் முஷ்டார்னா ரொம்ப அவதூற பரப்பி அவங்களுடைய பர்சனலாக வீடியோவை பொறுத்த நம்ம உதாரணத்துக்கு ராகவன் அவங்களும் எவ்வளோ டீசெண்டாக ஒரு மாதிரியான ஒரு அரசியல் பண்ணவர் தான். கருத்தியல் ரீதியாக எதிரியாக இருந்தால் கூட ராகவனுடைய ஸ்பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கொடுமை என்னென்னா, அன்னைக்கு ராகவனும் ராகவனுடைய ஒய்ஃபும் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல ஒரு கணவன் மனைவியாக ஒரு ஓப்பன் டாக்காக கொடுக்குறாங்க. கொடுத்து ரெண்டாவது நாள் இந்த வீடியோவை அண்ணாமலை வெளியிட்டார். எவ்வளோ ஒரு மோசமான செயல். அப்போ இவங்க எதுக்கும் துணிடுவாங்களே, எப்பேற்பட்ட இழிநிலைக்கும் போகக்கூடியவங்க. ஒரு மாதிரி இவங்க மனசுக்குள்ளெல்லாம் வந்து ஒரு வன்மமாக வக்கரமாக எந்த விதமான ஒரு பழிப்பாவத்துக்குமே அஞ்சாதவங்க. அதுதான் இன்றைக்கி தமிழிசை அக்காவும் அண்ணாமலையோடு சேர்ந்துன்னு பன்றியுடன் சேர்ந்த கன்றும் போல சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போய் சேர்ந்துக்கின்னு என் தம்பி என் தம்பின்னு நேற்று நடந்த இந்த கூட்டத்தை இவங்க வந்து மடை மாத்துறாங்களாம். இன்றைக்கி போயிட்டு கையெழுத்து இயக்கம் இவங்க நடத்தின உடனே எல்லா ஜனங்களும் வந்து கையெழுத்து போட்டு போகிறாங்களா? ஒன்றுமே இல்லை. அது வந்து ஒரு செய்தியாக மாற்றணும்.
இல்லை, இது வந்து இங்கே தமிழ்நாட்டில் திமுக அரசுக்கு எதிராக மக்களுடைய மனப்பான்மை வந்து மாறிடுச்சு. அதுக்காக வந்து இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களும் அமைதியாக இருக்கும்போது இதை ஏன் ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற கொஸ்டினை கேட்குறாங்க.
இது திமுகவா எதிர்ச்சி பண்ணிட்டு இருக்குது? ஒட்டுமொத்த எல்லா கட்சியும் தானே பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ணா திமுக கூட தானே பண்ணுது, vck பண்ணுது, காங்கிரஸ் பண்ணுது, எல்லாருமே தானே பண்ணுறோம். அவங்களோட நோக்கம் திமுகவை எதிர்க்கிறது. அந்த எதிர்க்கிறதுக்கு எதை பண்ணாலுமே எதிர்க்கணுன்ற ஒரே ஒரு ஒற்றை புள்ளியிலிருந்து மக்களை குழப்பம் உருவாக்குறது. அதே நேரத்தில் தான் கட்சிக்குள்ளே தான் இருப்பை நிலைநிறுத்திக்கிறதுக்காக இவங்க போடக்கூடிய ட்ராமா, ஒட்டு மொத்தமாக ட்ராமாக்களுடைய கூடாரங்களாக தான் இன்றைக்கி பாஜக விலகின்னு இருக்குது. அதனுடைய ஆதாரம் தான் இன்றைக்கி தமிழிசை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாடக வேலை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி தோழர், நன்றி.